உமாசம் நல்லா இருக்குதே.
ம் ஆடி இருக்காங்களா?
ஏமா இந்த கொலவெறி? பொறுமையா பொறுமா பொறுமையா இருத்தாயே.
யாருங்க?
பொறுமையா இருந்தா இறமை கூட சண்டை பண்ணலாமா?
ஆமாப்பா ஆமாப்பா.
யாரிடத்துல என்னடி பேசுற?
வேண்டாம் வேண்டாம், பொறுமையா பொறுமை.
அம்மம்மா
ஐயே
சீர்சபை உண்பதாக தற்பார் விஷயமா வந்திருக்கிறேன். என்னை யார் என்று தெரியுமா என்ன?
அம்மா, நீங்க சொன்னீங்கன்னா தெரியும் அம்மா.
என்னது என்ன?
நீங்க சொன்னீங்கன்னா தெரியும். சொன்னீங்கன்னா தெரியும்.
நான் யாரு?
யாரு?
நான் எப்பேற்பட்டவன்?
எப்பேற்பட்டவர்?
என்னுடைய புஜபல பராக்கிரம் என்ன அது தெரிந்தா என் முன்னாடி நிக்க மாட்ட நீ.
சொல்லுங்கம்மா. நீ தாங்கள் யாரு? நீங்க யாரும்மா?
நான் சொல்றவா?
போறாரு.
அம்மா
அந்த பக்கம் ஆட்டுக்கிறீங்களா?
நானே
புத்தூரா?
அம்மா தங்கையார்
நாடகம் ஆயிட்டாங்க.
நானே.
இல்லை இல்லை.
அம்மா
அம்மம்மா, என்னை யாரிடம் கேட்டே அல்லவா?
ஆமா,
தென் மதுராபுரி, தென் மதுராபுரி ஒரு கொடையை அரசாட்சி செய்ய என்னுடைய ஹீரோ மகாபலாள்ளி.
தென் மதுராபுரி. ஓ அல்லி ராணிக்கே.
அப்படி
அப்படி மகாபலி அல்லி ராணியாக இருந்தாலும் உங்களையும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
இருந்தாலும் இப்பேற்பட்ட பலசாலிய பெற்றார்களே, என் தாய் தந்தை யாரு?
ஆமா, யாருங்க?
நான் எப்படி வந்தவோ?
எப்படி பிறந்தீங்க? அல்லி ராணியாக நீங்க இருந்தாலும் உங்களையும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
இருந்தாலும் ஆறாயிரம் என் தந்தைமார்கள் ஆறாயிரம் பாண்டியர்களுக்கு அதிகார பாண்டியன்,
ஓ ஆறாயிரம் பாண்டியர்களுக்கு அதிகார பாண்டியன்.
மூவாயிரம் பாண்டியர்களுக்கு முதலான பாண்டியன்.
சரிங்க.
என் தந்தையோ முத்துமணி பாண்டியர்.
ஓ முத்துமணி பாண்டியர்.
ஆமா, முத்துமணி பாண்டியருக்கும் விசாலா தேவிக்கும் நான் ஒரு தாய் வயிற்றுல கருதரித்து பிறந்தவள் அல்ல.
சரிங்க. அப்புறம் எப்படிங்க பிறந்தீங்க?
அம்மா, ஆறாயிரம் பாண்டியர்களும் புத்திர சந்தானம் இல்லாத சொன்னா நீண்ட நேரமாகும்.
சரி. ஆமா.
ஈசனுடைய சாபத்தினால பிரம்பால அடிப்பட்ட ஈசன் கொடுத்த சாபத்தினால பிள்ளை இல்லாம இருந்து மறுமுறை ஈசனை கோரி கடூரமான தவத்தை செய்ய
இருந்து செய்ய
அந்த தாய் அந்த ஈஸ்வரியாகப்பட்டவோ மக்களெல்லாம் இப்படி நம்ம பார்த்து பிள்ளை இல்லைன்னு முறையிடுறார்கள், ஈசன் வர கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படி என்று சொல்லி அவளுடைய வலது புஜ சதை அறுத்து அல்லி குளத்தல எரிய நான் அழகான ஒரு பெண் குழந்தையாக அல்லி இளமேல பிறந்திருந்தேனா.
முறையிடுறாங்களே. அறுத்து. சரி. ஓ அல்லி இலை மீது.
ஆமா, ஆறாயிரம் பாண்டிய மன்னர்களும் வேட்டைக்கு சென்று வேட்டையாடி களைத்து தவித்து ஜலமருந்து வரும்போது குளத்தல அல்லி இளமேல அழகான ஒரு பெண் குழந்தையாக நான் அழுது கொண்டிருந்தனா.
சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்பொழுது தரித்திர உடையவருக்கு தழல் புதையல் கிடைத்தது போல இத்தனை பேர்த்துக்கும் பிள்ளை இல்லையே, இப்பேற்பட்ட அழகான ஒரு குழந்தை இருக்கிறது என்று சொல்லி ஆறாயிரம் பாண்டிய மன்னர்களும் எடுத்து நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக என்னை ஏதோ ஒரு குறைபாடும் இல்லாமல் சொகசீவியாய் வளர்த்தி வந்தார்கள்.
ஆ ஆ இல்லை இல்லையே. ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
அப்படி இருந்தாலும் திருமணமே வேண்டாம் அப்படி என்று சொல்லி ஆண் காக்கா கூட தென் மதுரையில் அமரக்கூடாது என்று தென் மதுராபுரியை மணித்து மணி மணிமகனை சுட்டி அரச்சாட்சி செய்து வந்தேன்.
ஆ ஆ ஆ சரி. ஆ சரிங்க.
ஆனாலும் எனக்கு ஒரு மகன் இருக்கிறான்.
என்ன ஆம்பளை வாடையே ஆவாதாமா? அப்புறம் குழந்தை மட்டும் எப்படி வந்துச்சு?
அம்மம்மா,
என்ன ஊசி போட்டுக்கிட்டியா?
நீ நினைப்பது போல இல்ல.
ஆ
அப்படி அந்த கிருஷ்ண ஆயனுடைய கிருபையினால எனக்கு பாம்பு என்றால் ரொம்ப பிடிக்கும்.
ஆ. ஓ, பாம்பு.
ஆமா, அதனால ஆண் வாடையே ஆகக்கூடாதுன்னு பெண் அரசாட்சிக்கு செய்து வர்றா.
சரிங்க. ஆ ஆ ஆ
அதனால இந்த பெண்ணுக்கு ஒரு திருமணத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு
ஆ
அந்த அர்ஜுனனை குருகுலத்து வேந்தன், பாண்டுகுந்தி வேந்தன், பாண்டவர்களில் நடுவுறந்த நாயகன் அர்ஜுனனை ஒரு பாம்பாக செய்து அந்த மாயவன் ஒரு பாம்பை படாரனாக வந்து என்னிடத்துல பாம்பை விலை கூறி வித்து
ஆ ஆ ஆ சரி. ஆ சரி.
அந்த பாம்பாய் இருந்தது அந்த அர்ஜுனன் நாகம்.
ஆ. ஓ, பாம்பாக இருந்தது அர்ஜுனன்.
எனக்கு நித்தனை ஒன்று செய்து என் மங்களியத்தை சூட்டி எனக்கு அன்றே ஒரு குழந்தை உருவானது.
ஆ ஆ சரிங்க.
அதன் புலேந்திரன்.
குழந்தையோட பெயர்? ஓ, அழகு புள்ளேந்திரன்.
ஆமா.
சரிங்க.
அப்படி இருந்தாலும் அம்மம்மா இன்னைக்கு மாதத்தில் ஒரு முறை கட்டிய கணவன் நலமாக இருக்க வேண்டும் என்று யமுனா நதிக்கரை சென்று மாங்கல்ய பூசை செய்வது வழக்கம்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆமாங்க.
அதனால என் அக்கா பாஞ்சாலி மாங்கல்ய பூசைக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்.
ஆ சரிங்க, புறப்படலாங்க.
அக்கால காண வேண்டும், போக வேண்டும். அக்கா, அக்கா,
தங்கை.
அக்கா சரணா சரணம் அக்கா. விளக்காதே. அக்கா, உங்கள் பாதவழி நான் பணிந்தேன். எந்த உடன் பிறப்பேன்.
அதான் அதான் பொட்டையா நிற்கிறாரு.
அக்கா, அனைத்து தங்கிமார்களும் ஒன்றாக சேர்ந்து உங்களுடைய திருவடி பாதத்தை நாங்கள் அடியோடு பணிந்தோம் அக்கா.
தங்கா, ஆகட்டும். தென்மதுரைக்கு அரசியாக வாழக்கூடிய அல்லி மகாராணி, ஆனகுந்தி மாநகரத்தை அரசாட்சி செய்யக்கூடிய அழகு சுபத்தரை, பாதாள நாகலோகத்தை ஆளக்கூடிய நாகக்கண்ணி, அனைத்து சகோதரிகளும் வந்துவிட்டீர்கள்.
ஆமாக்கா,
இன்னும் போகவதி ஒருவளை மட்டும் காணவில்லையே.
அதுதானே எங்க அவ ஒருத்தி மட்டும் காணோமே.
அந்த போகவதி ஒருவளை மட்டும் காணவில்லையே.
ஆளாச்சும் இப்படி வச்சிருக்கிறேன் யாரும்.
மாமா
அம்மா குளிர் எடுக்க
ஓகேவா?
அடி அம்மா மாறு ஆச்சி மாறு நான் தலையில ஒழுக்காரி.
ஆத்துமாரி.
அம்மா வெள்ளிரிக்கா கூட காரி விடிய விடிய ஓலுக்காரி.
அடே சண்டாளி சண்டாளி
எல்லா வாயும் பொக்க பொக்குன்னு சிரிக்கிறாங்க.
அரியம்மா
சண்டால ஓடி பிள்ளைய.
ஏமாமா I love you.
எங்கத்தான் இவ்வளவு நேரம் எங்க இருக்கு?
டேய் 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 இங்க வாங்கடா.
ஓய் ஏமா ஓய்,
நான் ஏண்டா இவ்வளவு அழகா பிறந்தேனோ?
ஏய் இன்னும்.